அடகு வைத்த நகைகளை பல வருடமாக திருப்ப முடியவில்லையா? அப்படி செய்து பாருங்கள், அடகு நகை வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் பெண்கள் வந்து நிறைய நகை வந்து சேர்த்து வைப்போம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது நம்ம பண தேவைக்காக அது வந்து பயன்படும் அப்படின்ற விதத்தில் அந்த நகையை வந்து மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சேர்த்து வைப்போம். ஆனால் அதை வந்து அந்த முக்கியமான பிரச்சனைகள் வரும் பொழுது அடகு வைப்போம், அதை வந்து திருப்பவே முடியாது. ஒரு சில குடும்பத்திலலாம் பார்த்தீங்கன்னா தாலி செயின் முதற்கொண்டு அந்த பிரச்சனைக்காக அவங்க வந்து அடகு வைப்பாங்க. தாலி செயினை கூட அவங்க நினைச்ச நேரத்தில் மீட்க முடியாது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடகு வைக்கும்போது வேகமாக போய் அடகு வச்சுருவோம், பணம் வரும் அப்படின்னு. ஆனால் அடகு வைக்கும் பொழுது இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் அடகு வச்சிங்கன்னா அந்த நகையை திருப்பவே முடியாது. அடுத்தடுத்த நகைகளும் அடகு போகும். அதே போல் நம்ம அந்த அடகு நகையை திருப்பணும்னாலும் இந்த நேரத்தில் நீங்கள் போய் திருப்பினீங்கன்னா சீக்கிரமே அந்த அடகு நகை உங்களை தேடி வரும். அது என்ன நேரம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்.